வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள், முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். மரணத்தின் பிறகு இதுதான் வாழ்க்கை. உங்களை அடக்கம் செய்த பிறகு நடப்பதென்ன? ஒரு மணி நேரத்துக்கு பின்பு அழுகை குறையத் தொடங்குகிறது. உங்கள் குடும்பம் வீட்டிற்கு சென்று வந்தவர்களை கவனித்துக் கொள்ளத் தொடங்குகிறது. உங்களது உடல் மண்ணுக்கு உரமாகிறது. மூன்று மணி நேரத்துக்கு பிறகு சில நபர்கள் விளையாட்டு மற்றும் அரசியல் செய்திகளை உங்களை பற்றியும் பேசுவார்கள். ஆறு மணி நேரத்துக்கு பிறகு உங்கள் நெருங்கிய குடும்ப குடும்ப உறுப்பினர் மட்டுமே தங்கியிருப்பர். மற்றவர்கள் வெளியேறுகிறார்கள். நீங்கள் தனியாகத்தான் மண்ணறையில் கிடப்பீர்கள். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்று தெரியாதவர்கள் இன்னும் உங்களை அழைக்கிறவர்கள், குறுஞ்செய்தி அனுப்புபவர்கள் இருக்கு இருந்து கொண்டிருப்பார்கள். உங்கள் உடல் உடையத் தொடங்குகிறது. மூன்று நாட்களின் பிறகு நீங்கள் வேலை செய்த இடத்தில் புதிதாக ஒருவர் வேலையில் இடம்பெறுவார். உங்கள் தோல் இறுக்கமாகி உங்கள் வாய் மற்றும் மூக்கில் இருந்து ஒரு வகை திரவம் வெளியேறும். ஐந்து நாட்களின் பின்பு உங்கள் குடும்பம் மெதுவாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும். உங்கள் உறுப்புகள் திரவமாக மாறும். உங்கள் உடல் பச்சை நிறத்திலிருந்து சிவப்பு நிறமாக மாறும். ரெண்டு வாரத்திற்கு பிறகு உங்கள் பிள்ளைகள் ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரிடம் உங்கள் சொத்தை எவ்வாறு பகிர்ந்து கொள்வது என்று திட்டமிடுகிறார்கள். அப்போதுதான் உங்கள் நகங்கள் மற்றும் பற்கள் உதிர தொடங்குகின்றன. மூன்று மாதத்திற்கு பிறகு உங்கள் மனைவியும் மக்களும் தொலைக்காட்சியில் படம் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் உடல் உடைந்து பூமியின் ஒரு பகுதியாக மாறுகிறது. ஒரு வருடத்துக்கு பின்பு யாரோ ஒருவர் உங்கள் மரணத்தினன்று உங்கள் கல்லறைக்கு சென்று இது நேற்று நடந்தது போல் இருக்கிறது என்று கூறுவார். உங்கள் உடலில் உள்ள அமிலங்கள் உங்களில் புதைக்கப்பட்ட துணியை அழித்துவிட்டன. பத்து வருடங்களுக்கு பிறகு உங்களது புகைப்படத்தை பார்த்து உங்களது நண்பரும் உறவினரும் உங்களை நினைவு கூறுகிறார்கள். உங்களது எலும்புகள் மட்டுமே நெஞ்சில் உள்ளது. அதி விரைவாக மக்கள் உங்களை மறக்கிறார்கள். யாரும் உங்களுக்காக காத்திருக்கப் போவதில்லை. சில நாட்கள் அழுவார்கள். பின்பு தமது அன்றாட வேலையை பார்ப்பார்கள். நீங்கள் இருந்தாலும் இல்லாமல் விட்டாலும் உலகம் இயங்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மன நிறைவுடன் வாழுங்கள். எவரையும் காயப்படுத்தாமல் இருந்து கொள்ளுங்கள். இதுதான் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.